Ideal பீச்சில் 310 ரூம் நம்பரில் பாஞ்சாலங்குறிச்சி பாடல் விதமான விதம் எப்படின்னு கேட்டால் அவர் சொல்வார், நைட் 2 மணிக்கு கம்போசிங்கில் வந்து தான் ஒன் உதட்டோரம் சிரிப்பு அந்த வரி இருக்கு பார்த்தீங்கன்னா, அது யாருக்கு சொந்தம்? நைட் 1:45 மணி கதவு தட்டி எழுப்புறது அவர் சொல்லுவார். இந்த காலகட்டத்தில் தான் மதிமுக வைகோ என்பவர் திமுக விலகி மதிமுக என்ற கட்சி ஆரம்பிக்கிறது தான் ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் ஆகுது. எங்கன்னா பெரியார் திடல் ஆரம்பிக்குது. அந்த வட்டத்துக்குள்ள வரும்போது செல்வபாரதி போனாரு. நீங்க அதில் பார்த்து பழைய போஸ்ட்டுகள் இல்லைன்னு பார்க்க சொல்லுங்க. மணிவண்ணன் பேர் இருக்கும், செல்வபாரதி பேர் இருக்கும், சீமான் பேர் இருக்கும். அப்போ இப்போ பேசுறாங்க பார்த்தீங்களா, ஏன் ஓப்பனாக சொல்லுங்க, கரு பழனி போனால் அவங்க பேர்ல அதில் இருக்காது. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து பேசுறாங்க வந்து அன்னைக்கு ஒன்னே ஒன்று சார். இடைப்பட்ட காலத்தில் இந்த வாழ்த்துக்கள்லாம் ஒரு படம் பண்ணியிருந்தார். அப்போ அவரை சந்திக்க போனோம்னாலே வச்சுக்கோங்க, பார்க்க போனோம்னாலே நமக்கு தூய தமிழ் வந்துடுது அவரோட பேச போகிறேன். ஆனால் ஃபோன் பண்ணேன்னா கோவம் வந்துருங்க. அலைபேசி, கைபேசி, எங்கிருந்து வந்தீர்கள், வானூர்தி, ஏன் இப்போ பேச, இப்போ நீ அரசியலுக்கு வார்த்தைகள் யூஸ் பண்ணுற பற்றி அவர் மாதிரி, அவன் யாரா அவன் கேட்குற பற்றி அவர் மாதிரி, இதைத்தான் நீ அன்னைக்கு பேசிட்டு இருந்தீங்க. ஒரு அரசியல்வாதி என்கின்ற ஒரு துப்பட்டா கிடச்சிருச்சு, ஒரு மேலே ஒரு சால்வை கிடச்சிருச்சு, நடிகருங்கிற அங்கீகாரம், இது ரெண்டு கிடச்சோன்னே அங்கே போக மாட்டேன்ட்டு. 1000 காரணம் இருக்கலாம், என் கையில் காசு இல்லைன்னு கூட சொல்லிக்கிங்களேன், அங்கே போய் சொல்லிட்டு வா, டேய் வாடா மெட்ராஸ்க்கு வாடா, உனக்கு அண்ணன் பண்ணுறேன்னு சொல்லாம இல்லையா? அப்போ நீ என்னன்னா வாங்கத்தான் தெரியும். இன்னைக்கு ஒன்று சொல்கிறாங்கல்ல, அள்ளி அள்ளி கொடுக்காத வேலை, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அன்னைக்கும் திரள்நிதி சார். இது ஏ டீமும் இல்லை, பி டீமும் இல்லை சார், இது ஒரு தனி ரகம் sir.
C team அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
C team, currency team sir, அவ்வளோதான் சார்.
Currency team, இலங்கையை பூர்வீகமாக கொண்ட குகநாதன் அவர்கிட்ட தான் இப்போ எஸ்ஏசி வந்து அசிஸ்டண்டா அப்போ அதான் எஸ்ஏசி
அப்போ அந்த படங்களை ஆமாம், எஸ்ஏசிக்கும் எஸ்ஏசி சந்திரசேகர் யாருன்னா விசி குருநாதன் ஐயாவோட உதவியாளர். இன்னும் அந்த அவங்கள இதான் சொல்கிறேன், அந்த காலகட்டத்தில் குருநாதர் அந்த மரியாதை இன்னும் இருக்குது. நினைத்தேன் வந்தாய் படம் வந்து இவருக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விசி குருநாதன் சார் வந்து நல்ல இந்த இவங்க அதை பெரிய விஷயம். இந்த அரசியலுக்கு வரவங்க போகிறதுக்குமே நான் பார்த்துட்டேன். இப்போ செல்வபாரதி சாருக்கு நல்ல கற்பனை வளம், அந்த ஒரு கலைநயமை இருக்கும் உங்களுக்கு. அவருடைய படங்கள் பாடம் பார்த்தீங்கன்னா பாடல்கள் வந்து எல்லாமே ஒரு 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 பொய்ட்டிக்காக இருக்கும், கவிதைத்தனமாக இருக்கும். அங்கே அந்த விசி குணா சாருக்கும் இவருக்கும் எந்தவித சம்மந்தமே கிடையாது. யாருக்கு? சீமானனுக்கு எந்தவித சம்மந்தம் கிடையாது. ஆனால் செல்வபாரதிக்கும் அவருக்கு தொடர்பு என்னென்னா, அவருடைய பாடல் வரிகள் இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு,
செல்வபாரதி அவருடைய பாடல் வரிகள், கவிதைகள்.
கவிதைகள்,
ஓகே, பன்னீர்செல்வம் என்ற
பன்னீர்செல்வத்தின் கவிதைகள், செல்வபாரதியின் கவிதைகள் ரொம்ப பிடிக்கும். அந்த நேரம் வந்து இந்த புரட்சித்தனமான சில பாடல்கள்லாம் எழுதியிருப்பார். அந்த காலகட்டத்தில் ஒரு பாரத பிரதமருடைய துக்க நிகழ்ச்சி நடந்துச்சு.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய இறப்பு, தமிழகத்தில் நடந்த படுகொலை இறப்பு.
முன்னாள் பிரதமர் பாரத இறப்பு வந்தது விஷயம். இப்போ விசாரணை கட்டத்துக்குள்ள எல்லாமே வர்றாங்க. அதில் இவர் எழுதப்பட்ட சில கவிதைகள் துப்பு துலக்கி மல்லிகை இல்லத்துக்கு இவர் விசாரணைக்கு பிரியமானவளை படப்பிடிப்பினப்போ இவர் அழைத்து செல்லப்பட்டார். யாரு? அவருடைய நண்பர் செல்வபாரதி. அந்த விசாரணை கோட்டுக்குள்ளே எந்த கோட்டுக்குள்ளேயும் இந்த சீமான் கிடையாது.
அதாவது அதுக்கு என்ன சொல்கிறேன் வரேன்னா, அந்த காலகட்டத்தில் இந்த எல்டிடி மேலே பாசமோ அதுவோ இவர் என்பதே கிடையவே கிடையாது. நான் எங்கும் அறுதிட்டு சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் அன்றைய காலகட்டத்தில் விசாரணை வளையத்துக்குள் போனது யாருன்னு கேட்டிங்கன்னா என்னென்னா, இவருடைய கவிதைகள்லாம் கொஞ்சம் சிக்கிருச்சு அவங்கள்ட்ட. இவர் வந்து நல்ல கவிஞர், அதான் சொல்கிறேன் உங்களுக்கு. கே செல்வபாரதி நல்ல பாடல் எழுதுவார். அவரே இந்த பசுபதி ராசகோபாலத்தில் அவருடைய பாடல்கள் இருக்கும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்கள் வந்து வரிகள் ஏதாவது ஒரு நாலாவது இருக்கும் அவர். ஏன்னா பேசிக்காக அவங்களுக்கு அந்த பாடலாம். இன்னும் சொல்ல போனால் இதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு, பாடல் எழுதும் திரை சீமானுக்கு உண்டு. சீமானு நீங்கள் அப்படிலாம் நினைச்ச முடியாது. அதுக்கு வந்து அவருடைய இசையமைப்பாளர் தேவாவை கேட்டு ஐடியல் பீச்சில் 310 ரூம் நம்பரில் பாஞ்சாலங்குறிச்சி பாடல் விதமான விதம் எப்படின்னு கேட்டால் அவர் சொல்லுவார், நைட் 2 மணிக்கு கம்போசிங்கில் வந்து தான் ஒன் உதட்டோரம் சிரிப்பு அந்த வரி இருக்கு பார்த்தீங்கன்னா, அது யாருக்கு சொந்தம்? சீமானுக்கு சொந்தம். நைட் 1:45 மணி கதவு தட்டி எழுப்புனது அவர் சொல்லுவார். என்ன ரீசன் நான் எல்லாரையும் சொல்கிற ரீசன்னா, கற்பனை கலந்து நம்ம போனதாக இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக இது நடந்த விஷயம்னா ஒரு ஒரு பலம் பலவீனம் ரெண்டுமே இருக்கும் இல்லைங்களா உங்களுக்கு. அவருடைய பாடல்கள்லாம் அவருடைய வரிகள் ரொம்ப இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் என் நண்பன் முத்துக்குமார் என்ன பண்ணுவாங்கன்னா, சில இடத்துல அண்ணன் கரெக்ஷன்லாம் பண்ணுவாங்க. கடைசி காலகட்டம் வரையும் அண்ணன் சீமான் மேலே வந்து என் நண்பன் முத்துக்குமார் அவ்வளோ பாசமாக இருந்தது. காரணமே என்னென்னா, முகவரி கொடுத்தது. அந்த வீரநடை ஒரு படத்தில் வந்து முதலில் வந்து புறக்கணிக்கப்பட்ட ஒரு கேரக்டர் மா முத்துக்குமார். அதுக்கு திருப்பி வந்து அந்த வீரநடையில் அந்த பாடல் வரி மூலம் அந்த திரைக்கு வந்துச்சு பார்த்தீங்களா பாடல். அதில் வந்து எப்பயுமே வந்து சீமான் மேலே ரொம்ப பாசமான ஒரு கேரக்டர் நா முத்துக்குமார். இப்போ இந்த காலகட்டம் ஓடும்போது அப்பொழுதும் பிரியமானவளை படம் அந்த படப்பிடிப்புக்கு செல்வபாரதி இந்த எந்த வித சம்மந்தம் கிடையாது. அடுத்து அவர் பண்ணார் பார்த்தீங்களா தம்பி திரைப்படத்தில். அப்பையும் எனக்கு அதை பற்றி இந்த டைட்டில் தம்பின்னு வச்சாங்க. அது சின்ன அப்புறம் ஸ்பார்க் ஆகுது. இந்த காலகட்டத்தில் தான் மதிமுக வைகோ என்பவர் திமுக விலகி மதிமுக என்ற கட்சி ஆரம்பிக்க தான் ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் ஆகுது. எங்கன்னா பெரியார் திடல் ஆரம்பிக்குது. அந்த வட்டத்துக்குள்ள போகும்போது செல்வபாரதி போனார். நீங்கள் அதில் பார்த்து பழைய போஸ்ட்டுகள் இல்லைன்னு பார்க்க சொல்லுங்கள். மணிவண்ணன் பேர் இருக்கும், செல்வபாரதி பேர் இருக்கும், சீமான் பேர் இருக்கும். அப்போ இப்போ பேசுகிறாங்க பார்த்தீங்களா, ஏன் ஓப்பனாக சொல்கிறேன், கரு பழனி போனால் அவங்க பேரில் அதில் இருக்காது. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பேசுகிறாங்க வந்து அன்னைக்கு அந்த பொருள் அதில் தானு சார் இருக்கார். தானு தான் பொருளாளர் ஆக்சுவலாக. இதில் உள்ளே போய் அவங்க அப்போ கட்சி ஆரம்பிக்கும் போது தானு சார் தான் பொருளாளர்.
மதிமுகவுடைய பொருளாளர் இயக்குனர் சாரி தயாரிப்பாளர் தானு.
ஆமாம், அப்போ பொருளாளர் அவர் தான் அவங்களுக்கு மேட்ரு. அப்போ எல்லாமே உங்களுடைய ஃபர்ஸ்ட் டிஸ்கஷன்லாம் ஆகும்னா பெரியார் திடலுக்கு போனவங்க தான் சாமி கும்பிட்டு தான் எல்லாம் எல்லாம் ஒன்று தான். அப்புறம் அவங்கள பிரிவினை ஆகும்பொழுது எனக்கு தயாரிப்பு போதுன்னு அவர் போயிட்டார், இவர் வந்துட்டார். எல்லாம் இந்த இடைப்பட்ட காலத்தில் நடந்தது தான் இந்த அரசியல் கூத்து.
அப்போ மதிமுகவிலையும் அந்த செல்வ பாரதி மூலமாகத்தான் சீமான் அவர்கள் மதிமுகவுக்கு போறாங்க.
செல்வபாரதி மூலமாக அல்ல, மணிவண்ணன் என்பவர் மூலமாக.
மணிவண்ணன் அவர்கள் மூலமாகத்தான் மதிமுகவுக்கு போறாங்க.
இன்னும் இன்னைக்கு வந்து வைகோ என்பவர் வந்து மரியாதை கொடுத்தது யாருக்குன்னா இவங்களுக்கெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக அதான் வைகோ அவர்கள் வந்து மரியாதை கொடுத்து மணிவண்ணன் என்கிற திராவிட சித்தாந்தம் உள்ள ஒரு இயக்குனர், அவர் படத்தில் ஒரு புரட்சி இருக்கும். இந்த மாதிரி ஒரு இயக்குனர் வந்து வைகோ ரசிச்சார். இன்னும் சொல்லப்போனா இவர் சொல்றாரே உங்களுக்கு, உனக்கு வாழ்க்கை கொடுத்த அந்த மணிவண்ணனுடைய குருநாதர் யார் சொல்ல சொல்லுங்க. இல்லைன்னா மணிவன் பேசிய பழைய மீட்டிங் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆடியோ நம்ம அனுப்புவோம், அவருக்கு அனுப்புவோம்.
நிஜமா இப்போ மணிவண்ணன் அவர்களுடைய குரு யார், குருநாதர் யார்?
மணிவண்ணன் சாருடைய உண்மையான எந்த குருவை சொல்றீங்க? திரைப்பட குருவை சொல்றீங்களா?
திரைப்படம், அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அரசியல்
பாரதி ராஜா ஐயா. அரசியலில் வந்து அவருக்கு யாருமே கிடையாதுங்க. அவருடைய நீங்கள் அமைதி இன்னொரு ஒரு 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 ஜென்ரேஷன் வந்தாலும் சரிங்க, அமைதி படத்தில் வர தத்துவத்தை வந்து அந்த டைலாக் கான்வர்சேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஸோ அவருக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லேடையா வந்து ஒரு தைரியமாக ஒரு பாப்புலரான ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு அமாவாசை இப்படி தாண்டா அப்படின்னு சொன்ன ஒரு இயக்குனர் யாருன்னா அவர் ஒருத்தர் தான். அதில் நீங்கள் போகிறோம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து ஒரு அரசியல்வாதியை வந்து தோல் உரிச்சு காட்ட முடியாது. ஒவ்வொரு இன்னைக்கு இன்னும் வரப்போகிற எம்எல்ஏக்கள் யாராலும் வந்து அந்த படத்தை போட்டு காமிச்சிட்டு மனசாட்சி உள்ளவங்க இந்த மாதிரி இல்லைன்னா போகக்கூடாது அப்படின்னா தேட்டர் காலி ஆயிரும். ஏன்னா இனி வந்த ஜென்ரேஷன் அப்படித்தான். உங்களுக்கு தெரியாத உங்களுக்கு போஸ்ட் ஓட்டினவங்களாம் மந்திரியானவங்க, போயஸ்கால ராதாகிருஷ்ணன் ரோட்டில் கும்பிடு போட்டவங்களாம் திடீர்னு பார்த்தா வட்டச்சலான மாவட்டம்னா அடுத்த எம்எல்ஏ ஆனாங்க. அது வந்து ஆக்சுவலாக அந்த மாயம் என்னென்ன இருக்கு, அது உதாரணம் வந்து அமைதிப்படை தான். அமாவாசை எப்படி வந்தால் அந்த ஒரு விஷயம் தான். அந்த அதே மாதிரி தான் இந்த அமாவாசை எப்படி நாகராஜ் சொல்ல மாறினாங்கன்னு விஷயம் நமக்கு தெரியாது. ஆனால் இவர் இன்னைக்கு பேசும்போதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் பேசுவார். விஷயம் சோசியலிசம் அப்படி தமிழ் சார் ஒன்றே ஒன்று சார். இடைப்பட்ட காலத்தில் இந்த வாழ்த்துக்கள்லாம் ஒரு படம் பண்ணியிருந்தார். அப்போ அவரை சந்திக்க போனோம்னாலே வச்சுக்கலாம், பார்க்க போனோம்னாலே நமக்கு தூய தமிழ் வந்துடுது அவரோட பேசணும்னா. ஆனால் ஃபோன் பண்ணேன்னா கோவம் வந்துடுங்க. அலைபேசி, கைபேசி, எங்கிருந்து வந்தீர்கள், வானூர்தி, ஏன் இப்போ பேச
இல்லை. அப்போ ஆரம்ப காலத்துல இப்போ சென்னைக்கு வாய்ப்பு தேடி வந்தப்ப ஸோ அந்த காலகட்டத்திலையும் இப்போ தூய தமிழ்ல தான் சீமான் அவர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்களா?
இல்லை, இப்போ நீ அரசியலுக்கு வார்த்தைகள் யூஸ் பண்ணுற பற்றி யார் மேட்ரு, அவன் யாரா அவன் கேட்குற பற்றி யார் மேட்ரு, இதைத்தான் நீ அன்னைக்கு பேசிட்டு இருந்தீங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அன்னைக்கு சினிமா வட்டாரத்துக்குள்ள வந்தப்ப மணிவண்ணன் சார் கூட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணப்பெல்லாம் சீமான் அவர்கள் எப்படி பேசுவாங்க? ஆங்கிலம் கலந்த தமிழ் பேசுவாங்களா?
இன்று என்ன சார் பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்காரு? நாங்கள் பழைய பார்த்த காலத்தில் அதான் சார் பேசிட்டு இருந்தாரு. இடையில என்ன பண்ணாருன்னா இந்த விருது இந்த ஸ்ரீலங்காலாம் போயிட்டு வந்தார் பார்த்தீங்களா, அப்போ ஒரு வித்தை ஒன்று காமிச்சார். அந்த படத்திலே தூய தமிழ் தானே சார் படத்தில் போறாமே, வாழ்த்துக்கள் படம் போய் பாருங்க, ஹீரோ ஹீரோயின் எல்லாம் பேசுறது தூய தமிழ் தானே பேசுவாங்க. அப்புறம் என்ன சரி அப்படின்னு இவரை பேசும்போது கைபேசி, வானூர்தி, இரண்டு ஊர்தி, சிற்றுண்டி எல்லாம் சொன்னீங்கல்ல, இப்போ ஏன் அப்படி பேச மாட்டேங்கிறீங்க? பதவி வந்துருச்சு சார். ஒரு விஷயம் சார், இவர் வந்து சிறையில் கைதாகி வேலூர் ஜெயிலேருந்து வந்தார் சார். ஆக்சுவலாக வந்தது எங்கே போனார்னா படப்பிடிப்புக்காக மாயாண்டி குடும்பத்தார் ஒரு படம் உசிலம்பட்டிக்கு போகிறார் சார். ஆக்சுவலாக படப்பிடிப்பு அங்கே நடந்துட்டு இருக்குது. இவருடைய நாட்கள் வந்து படப்பிடிப்பு இல்லாமல் இருந்துச்சு. இவர் ஜாயிண்ட் ஆகிட்டார் ஆக்சுவலாக. ஆனால் போகும்போது என்ன சொல்லிட்டு போனாருன்னா, ஒரு நல்ல மனுஷன், ஏய் நான் வரலைன்னா அவரை ரீஷூட் பண்ணி வேற ஆளை போட்டுக்கடான்னு. இயக்குனர் ராசமர், மறைந்த இயக்குனர் ராசமதுரன், இவங்கெல்லாம் மணிவண்ணனுடைய உதவியாளர் தான் ராசமாதவன்.
இல்லைன்னா நீ வந்தோன்னு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த சமையல்காரன்னு ஒருத்தர் சொன்னல சார், அந்த பக்கத்து ஊரில் மேரேஜ் சார். இப்போது மாயாண்டி குடும்பத்தை சமையல்காரர் சார், ஒரு நடிகர் சார், கிட்டத்தட்ட வந்து இவங்களுக்காக உழைச்சி உழைச்சி ஓடியா போய் ஒரு நடிகனே நம்ம சமையல்காரன் சொல்ல வேண்டிய மாப்பிங்க அந்த பையன் ஆகிட்டான் சார்.
இல்ல சமையல்காரர் அப்படின்னா வந்து
ஆக்சுவலாக இருக்காரு, இன்னும் இருக்காரு, நல்லா இருக்காரு. ஆக்சுவலாக ரெண்டு குழந்தைங்க நல்லா இருக்காரு.
இல்ல எங்க இவர் சமையல்காரரா மாறுறாரு எப்படி? அந்த
அந்த வெங்கடேஸ்வர நகர் வீட்டில் தான், வீட்டில் தான் சார்.
யார் சீமான் அவர்களுடைய வீட்டுல
எல்லாரும் போகிற இடத்துல அவனுக்கு தான் சார் லோடு ஜாஸ்தி. நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, தம்பி என் நண்பன் வரான்டா ஒரு எடுத்து வைடா, அந்த எடுத்து வைக்கிறது அவன் தான் சார். இவனுடைய திருமணம் எல்லாரும் போயிட்டாங்க சார், இவர் போல இல்லைன்னு மறுக்க முடியாது சார். நான் சொல்வது ஆதாரங்களோடு, ஏன்னா சம்மந்தப்பட்ட நபர் இருக்கான், அவன் அழுத காலம் என்கிட்ட இருக்குது, அண்ணன் வரலையேன்னு அழுத காலமாக இருக்குது. அப்போது ஒரு அரசியல்வாதி என்கின்ற ஒரு துப்பட்டா கிடச்சிருச்சு, ஒரு மேலே ஒரு சால்வை கிடச்சிருச்சு, நடிகருங்கிற அங்கீகாரம், இது ரெண்டு கிடச்சோன்னே அங்கே போக மாட்டேன்ட்டு. 1000 காரணம் இருக்கலாம், என் கையில் காசு இல்லைன்னு கூட சொல்லிக்கிங்களேன், அங்கே போய் சொல்லிட்டு வா, டேய் வாடா மெட்ராஸ்க்கு வாடா, உனக்கு அண்ணன் பண்ணுறேன்னு சொல்லாம இல்லையா? அப்போ நீ என்னன்னா வாங்கத்தான் தெரியும். இன்னைக்கு ஒன்று சொல்கிறாங்கல்ல, அள்ளி அள்ளி கொடுக்காத வேலை இல்லை, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அன்னைக்கும் திரள்நிதி சார். இது ஏ டீமும் இல்லை, பி டீமும் இல்லை சார், இது ஒரு தனி ரகம் sir.
C team அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
C team, currency team sir, அவ்வளோதான் சார்.
Currency team,
இதில் வந்து யார் வருத்தப்பட்டாங்க கவலை இல்லை. என்ன ரீசன்னா நம்ம சொன்னது நிஜம், நான் சொன்னது தப்புனா அவங்க வந்து என்னை வந்து கான்டாக்ட் கேட்கட்டும், என்ன இதில் ஏதாவது இது நிஜம் இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன ரீசன்னா நான் குறிப்பிடுகின்ற பெயர்கள் யாருமே சாதாரண ஆட்கள் அல்ல. நான் எந்த பெயரையும் நான் மறைக்கலை. திமுகவில் பிரமுகர் அந்த முக முதல் முதலாக இவருக்கு சினிமாவில் வாய்ப்பு வழங்கிய முக தமிழரசுன்றதை அவரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சென்சார் போர்டு வாங்கியிருக்கு படத்தோட பேரில். ரெண்டாவது வந்து ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன அவருடைய நண்பர்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அண்ணன் காதனசேன்னு சொன்னேன், அதுவும் அந்த கேக்கநகர் பகுதியில் போகிற இவங்களோட உறவு முறைகள் எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் இவர் திரைப்பட இயக்குனர் ஆன பின்னாடி இவரை சுற்றி இருந்தாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு சுற்றி இயக்குனர், இது ரெண்டு பிரிவாக வச்சுங்களேன் உங்களுக்கு. எப்படின்னா இல்லை சினிமா வட்டாரத்தில் ரெண்டு பிரிவு இருக்குது.
சினிமா வட்டாரம்
இந்த உதவி இயக்குனர் ஒரு பிரிவு ஒன்று இருக்குது, தயாரிப்பு இந்த ப்ரொடக்ஷனில் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பிரிவு இருக்காங்க. அவங்களாம் அந்த கன்னியாகுமரத்தில் இருந்தவங்க தான். அது இவருக்கு வந்து எந்தெந்த காலகட்டத்தில் அவங்களாம் துணை நின்னாங்கன்ற விஷயம் அவருடைய மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பின்னாடி அவங்களாம் புறக்கணிக்கப்பட்டது உண்மை. இப்போ எதுக்காக இந்த கருத்துக்கெல்லாம் சொல்ல வரேன்னா, இவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, உலகத்தில் பணம் வருது, அது பண்ணுறது இது பண்ணுறது, இதெல்லாம் புதுசே கிடையாது. ஆனால் ஊரில் கேட்டால் இன்னொரு விஷயம் என்ன, ஒரு நம்ம சீமானன் பற்றி என்கிட்ட யாரும் குறை சொல்லாதீங்கன்னா, ஏன் நண்பா பேருக்கு தகுந்த மாதிரி அவன் சீமாயா சாப்பாடு போட்டான். அதெல்லாம் வந்து ஒரு விஷயம் இருக்குது சார். நம்ம என்ன தர்மம் எடுக்கிறோமோ பிச்சை எடுக்கிறோமோ அதை விட்டுருங்க, நம்ம 10 பேருக்கு தர்மம் போட்டு பசி தீர்த்தமா அது ஒன்று இருக்குது. அந்த நன்றி உணர்வு வந்து ஆக்சுவலாக ஏன்னு கேட்டால் நானும் அங்கேருந்து சாப்பிட்டதுனால சொல்கிறேன், அதெல்லாம் இல்லை. ஆனால் வந்து சில இடங்கள்ல நீ எங்கே நேசித்து வந்தாயோ அவங்களே நீ பேசும் பொழுது, பிரபாகரனுக்கு நமக்கு தெரியாது, மேதகு பிரபாகரை பற்றி நமக்கு தெரியாது. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, அவர் ஒரு மாபெரும் தலைவர், என் தமிழினம் காக்க வந்த தலைவர். அதுக்கு மேலே நம்ம டீப்பாக நமக்கு தெரியாது இல்லைங்களா? உங்களுக்கு சீமானுக்கு தெரிந்த அளவு நமக்கு தெரியாது. நமக்கு வந்து ஒரு தமிழனா ஒரு வீர வணக்கம் என்னைக்குமே செலுத்துவோம். இப்போ ஒரு போராட்டத்தினுடைய ஒரு விஷயத்தில் நீங்கள் நல்லா பாருங்களேன், சீமானனுடைய ஆரம்ப காலகட்டத்தில் அரசியல் ஆலோசனை இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க பூரா இன்றைக்கி அவரை திருட்டி இருப்பாங்க. என்ன ரீசன் சொன்னல, இது ஏ டீமும் இல்லை, பி டீமும் இல்லை, சி டீமும் இல்லை, இதோட கண்டினியூஸாக யாரும் ரன்னிங் பண்ணவே முடியாது.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி தோன்றுது. என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் ஆரம்ப காலத்துல வந்தப்ப செல்வ பாரதி அவருடைய ரூம்ல தங்கின காலகட்டம், மணிவண்ணன் சாருடைய அறிமுகம் கிடைச்சி அவர்கிட்ட அசிஸ்டண்டா சேர்ந்த காலகட்டம், சீமான் அவருடைய பேர் என்ன பேர்? இதே சீமான் அப்படிங்கிற பேர் இருந்துச்சா? சீமானுங்கிற பேர் எப்போ வந்துச்சு?
இல்லை சார், எனக்கு தெரிய காலகட்டத்திலேருந்து இவரை சீமுன்னு கூப்பிடுவாங்க அவர் நண்பர்கள். ஏன்னா அது அது ஏன்னா உறுதியாக சொல்லேன்னா, செபாஸ்டின்னு இவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பேர் உபயோகப்படுத்தவில்லை சார் உங்களுக்கு. சார் இன்னும் நான் சொல்கிறேன், சமுதாயமே இவர் என்ன சமுதாயம் என்பது காலதாமதமாகத்தான் தெரிந்தது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நட்பு தான் சார் அங்கே போயிட்டு இருந்துச்சு. நான் சொல்லுகின்ற கன்னியாபுரத்தில் வாழ்கின்ற மக்கள் எல்லாம் கலப்பு மதத்தவர் கிடையாது. ஒரே ஒரே ஒரு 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 இனத்தவர், ஒரு சமுதாயம் மட்டும்தான் அங்கே இருக்காங்க, ஒரு சமுதாயம் மட்டும்தான் அங்கே இருக்குது.
சமுதாயத்தை சார்ந்தவங்க.
இந்த சமுதாயத்தில் இவரும் உள்ள போகும் பொழுது இவரும் அந்த சமுதாயமாகவே மதிக்கப்பட்டார். இப்போ அந்த எங்கள் சமுதாயத்தை பொறுத்தளவு சார், பங்காளி அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே அதில் ஒரு இன்கோ ஒன்று உழுகும், ஒரு பாசம் ஒன்று கிரியேட் ஆயிரும். என்ன பங்காளி, நம்பால பங்காளி அப்படின்னு ஒரு லிங்க் ஒன்று கிரியேட் ஆகும். இது வந்து எப்படின்னா அந்த சமூகத்துக்கு ஒரு ஒரு சங்கேத பாசம் மாதிரி. இன்றைக்கி அவர் சொல்கிறார், அன்றைக்கி உட்காந்துட்டு மீட்டிங்கில் பேசும்பொழுது, என் பங்காளி ஐயா தேவரெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நாங்களும் பார்த்துட்டு தான் இருந்தோம். நந்தனம் சிலைக்கு போகும்போது, மாலை வைக்கும் போது, வேனில் வரும்போது நீங்கள் தானே வந்த, அன்னைக்கு இந்த மதம் உனக்கு கேட்கலையே, அப்புறம் தானே நீ சொன்ன. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வரும்போது தான் நாடாருன்னு சொன்னேன். அப்புறம் என்ன பண்ண கிறிஸ்துவ நீ அப்போ, ஏன்னா நீ அன்னைக்கு சினிமாக்காரனாக இருக்கும்போது அங்கே ஜாதி யாரும் கேட்கல, மதம் யாரும் கேட்கல. என்ன மாதிரி நீ ஒரு பிழைக்க வந்தவன், நானும் பிழைக்க வந்தவன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சினிமாக்காரன் ஒருத்தன் தான் சார், ஒருத்தன் ஜெயிச்சா போறாம மாட்டாங்க. ஏ ஒன்று வேணால் சொல்லிக்குவான் சார். நானும் அவனை யார் எப்படி தெரியுமா, அந்த மோனக்கடையில் நாங்கள் டீ குடிப்போம்டா, காசே இருக்காதுடா அப்படின்னு. அவன் ஜெயிச்ச பின்னாடி என்ன பண்ணுவான், தன்னை மறந்து ஒரு பெருமைப்படுத்தா இருப்பான். அவன் எப்படி கதை சொல்லுவான் தெரியுமா, இல்லாட்டி என்ன சொல்லுவான் தெரியுமா, அவனுக்கெல்லாம் கதையாக சொல்ல தெரியாதா, நான் தானே டபுள், இது ரெண்டு தான் வச்சுக்குவானுங்களே வழிய. அவன் ஆடி காரில் போகிறான், இந்த இதில் போகிறான், இந்த ஒரு ஃபீலிங்னஸ்ஸே இருக்காது சார். அன்னைக்கு சொன்னார், எனக்கு முதல் முதலாக கார் வாங்கி தந்தது யார் தெரியுமா, என் தம்பி பாலா. ஓகே ரைட்டு, நல்ல பாலா தான். ஆனால் அந்த பாலா நீ எப்போ பழகுன?